ஹாய் குழந்தைகளா, ஒரு கதை சொல்லட்டா? நான் தான் உங்கள் கௌசி வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு அருமையான கதையோட வந்திருக்கேன். என்ன கதைன்னு தானே கேட்குறீங்க? கதை பேர் என்ன தெரியுமா? சிங்கம் நரி ஓநாய். கதைக்குள்ளே போகலாமா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். காட்டுக்கே ராஜா யாரு? ஆமாங்க, சிங்கம்தான். காட்டு ராஜா சிங்கத்துக்கு திடீர்னு ஒரு நோய் வந்துருச்சாம். பாவம், அது காட்டுக்குள்ளே எங்கேயுமே போக முடியலையாம். ஒரே இடத்துல படுத்த படுக்கையாக ஆயிடுச்சாம். குகையை விட்டு வெளியவே வர முடியலையாங்க. நீண்ட நாளாக படுத்த படுக்கையிலே கிடந்திருக்கு. இருந்தால் கூட ஆனால் கோபம் மட்டும் குறையலாங்க. அந்த சிங்கத்துக்கு நோய் வந்தால் கூட கோபம் மட்டும் குறையலையாம். காட்டில் உள்ள எல்லா மிருகங்களும் சிங்கத்தை வந்து பார்த்துருச்சான். என்ன சிங்கராஜா, எப்படி இருக்கீங்க? உடல்நல சரியாயிடுச்சா? எப்போ தான் நீங்கள் சரியாவீங்க? எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு நிறையா மிருகங்கள், புலியாக இருக்கட்டும், கரடியாக இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், குதிரை, இந்த மாதிரி முயல் எல்லாமே வந்துருச்சாங்க. ஆனால் ஒரே ஒரு விலங்கு மட்டும் வந்து பார்க்கவே இல்லையாம். சிங்கராஜா எப்படி இருக்காரு, அவர் உடல்நல சரியாயிடுச்சா அப்படின்னு பார்க்கவே இல்லையாங்க. அது எந்த விலங்கு தெரியுமா? ஆமாம், தந்திரக்கார நரி தான். நரி வந்து சிங்கத்தை பார்க்கவே இல்லை, கண்ணுலேயே படலையாம் சிங்கத்தோட கண்ணில். ஏனே தெரியலங்க. வாங்க கதையை ஃபுல்லாக பார்க்கலாம், தெரிஞ்சிடும். ஆனால் சிங்கத்தை தான் போய் பார்க்கல. ஆனால் சிங்கத்தோட குகையில் என்னென்ன நடக்குதோ எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்துச்சான் இந்த நரி. ஓநாய்க்கும் நரிக்கும் என்றைக்குமே பகையாக தான் இருக்குமா. ஓகேவா? ஒரு நாள் ஓநாய் என்ன பண்ணுச்சுன்னா, நரியை பற்றி சிங்கத்திட்ட பேசிகிட்டு இருந்துச்சான். அதை நரி ஒட்டு கேட்டுருச்சான். ஓநாய் என்ன தெரியுமா சொன்னுச்சு சிங்கராஜா கிட்ட? அரசே, தங்களை காட்டில் உள்ள எல்லா மிருகங்களும் வந்து பார்த்துருச்சுங்க. ஆனால் இந்த நரி மட்டும் உங்களை வந்து பார்க்கவே இல்லை, உங்களை நல்லா ஏமாத்திட்டு இருக்கு அப்படின்னு ஓநாய் வந்து சிங்கத்துக்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு இருந்துச்சான். அதை கேட்டு சிங்கம் என்ன பண்ணுச்சு தெரியுமா? அப்படியே உரும ஆரம்பிச்சிருச்சான். உருமி என்ன காரணம் அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு ஓநாய் சொன்னுச்சான், நரி உங்களுக்கு விரோதமாக ஏதோ சதி செஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சான். ஓநாய் இப்படி சொன்ன உடனே சிங்கராஜா சும்மா விடுமா? சிங்கத்துக்கு சரியான கோவம் வந்துருச்சாங்க. அப்படியே கர்ஜிச்சுச்சான். கர்ஜித்து ஓநாயிடம் சொன்னுச்சான், அந்த நரிய உடனே இழுத்துட்டு வா அப்படின்னு கட்டளை போட்டுச்சான் சிங்கராஜா. ஓநாயும் நரிய எப்படியோ மாட்டி விட்டுட்டோம், நரிக்கு இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நரிய தேடி காடு ஃபுல்லாக கண்டுபிடிச்சிருச்சான். கடைசியில் கண்டுபிடிச்சி சிங்கத்துக்கிட்ட அந்த நரியை கூட்டிட்டு போயிடுச்சான்.
சிங்கம் ரொம்ப கோவமாக இருந்துச்சான். சரி சரி, நீ ஏன் இது வரைக்கும் என்னை வந்து பார்க்கல? நான் தான் உடம்பு சரியில்லாமல் இருக்கேன்னு தெரியும்ல, குகைக்குள்ளே படுத்த படுக்கையாக இருக்கேன், எல்லாரும் என்னை பார்க்க வந்தாங்க, நீ மட்டும் ஏன் பார்க்க வரல, என்ன காரணம் சொல்லு அப்படின்னு சிங்கராஜா நரிக்கிட்ட அதட்டி கேட்டுச்சான். அதுக்கு நரி சொன்னுச்சான், அரசே மன்னிக்கணும் அரசே அப்படின்னு ரொம்ப கவலையாக சொன்னுச்சான். உங்களை நான் அவமதிச்சு அப்படின்லாம் நான் வராமல் இல்லை அரசே, உங்கள் நோய் தீரணுன்ட்டு நான் என்ன பண்ண தெரியுமா? எல்லா டாக்டர்கிட்டையும் நான் போய் எப்படி சிங்கராஜாவை குணப்படுத்துறது அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு பார்த்தேன். உங்களுக்கு என்ன மருந்து கொடுத்தா சரியாகும், எந்த டாக்டர் வச்சு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா சரியாகும் அப்படின்னு சொல்லி எல்லா டாக்டரையும் நான் தேடி பார்த்துட்டு இருந்தேன். அதனால தான் அரசே நான் வர முடியல, உங்களை நான் பார்க்கக்கூடாதுன்னுலாம் கிடையாது அப்படின்னு நரி வந்து நைஸாக பேசிச்சான். பரவாயில்லையே, நரி நமக்காக இவ்வளோ பண்ணுது, நம்ம கூட நரி வேணுக்குன்னு நம்மளை பார்க்க வரல, நமக்கு எதிராக சதி தீட்டுதுன்னு நினச்சா நரி டாக்டர்ஸ் எல்லாம் பார்க்க போனுச்சான். ஓகே ஓகே சரி, அந்த வைத்தியர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, அந்த டாக்டர்லாம் என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க, நீ சொல்லு, அதை உடனே பண்ணிடலாம் அப்படின்னு சிங்கராஜா சொன்னுச்சான். அதுக்கு இந்த நரி என்ன தெரியுமா சொன்னுச்சு? ஓநாயை பார்த்து லைட்டாக அப்படி சிரிச்சிட்டு, அலட்சியமாக சிரிச்சிட்டு சிங்கத்துக்கிட்ட சொன்னுச்சான், மகாராஜாவே, உங்கள் நோய் தீர்வதற்கு ஒரே ஒரு வைத்தியம்தான் இருக்குது. அதை நீங்கள் பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களே, உங்களோட டிசீஸ் காணாமல் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் காட்டுக்கே ராஜா தான். இல்லை இல்லை, இப்போவும் ராஜா தான், இதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் கெத்தாக காட்டுக்குள்ளே சுற்றலாம் அப்படின்னு நரி நல்லா ஏற்றி விட்டுச்சான். சரி ட்ரீட்மெண்ட்டை சொல்லுப்பா அப்படின்னு சிங்கம் கேட்க, அதுக்கு நரி சொன்னுச்சான், ஒரு ஓநாயோட தோலை உங்கள் மீது போத்தணும், அதுதான் ட்ரீட்மெண்ட்டு. அதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களே, அவ்வளோதான், எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நரி சொன்னுச்சான். அதை கேட்ட முட்டாள் சிங்கம் என்ன தெரியுமா பண்ணுச்சு? உடனே பக்கத்தில் இருந்த ஓநாய் இருக்குல்ல, பாவங்க அது, அந்த ஓநாய் நரிய மாட்டி விடணும்னு நினச்சிச்சு. நரி கடைசியில் தந்திரமாக செயல்பட்டு அந்த ஓநாயை மாட்டி விட்டுருச்சு. அந்த முட்டாள் சிங்கமும் அந்த ஓநாயை அப்படியே பிடிச்சி கொன்று அதோட தோலை எடுத்து உடம்புல போத்திக்கிச்சான். இதிலிருந்து என்ன சொல்கிறாங்க? தந்திரசாலி எப்பொழுதும் பிழைத்து கொள்வான் அப்படின்னு கருத்து சொல்கிறாங்க. அதாவது அந்த சிங்கராஜா கிட்ட இருந்து எப்படி நரி சாகாம தப்பிச்சிச்சோ அது மாதிரி நமக்கு யாராவது தீமை செஞ்சாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா இந்த மாதிரி தந்திரமா நம்ம யோசிச்சோம் அப்படின்னா தப்பிச்சுக்கலாம். அதனால தந்திரசாலி தான் எப்பொழுதும் தப்பிப்பான். நம்ம ஒன்றும் தெரியாம இருந்தோன்னா சில பேர் பிளான் பண்ணி நம்மளையே தீமைக்கு இழுத்து விட்டுருவாங்க அப்படின்னு இந்த கதையில் சொல்கிறாங்க. எப்படியும் நம்ம கொஞ்சம் தந்திரமாக தான் யோசிக்கணும், அது மற்றவங்கள பாதிக்காமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகளா, நீங்களும் தந்திரமாக அறிவாளியாக நரி மாதிரி இருங்க. ஆனால் அது மற்றவங்களை எந்த விதத்துலையும் பாதிக்கக்கூடாது. உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் அது நல்லா வச்சுக்கிட்டா அந்த அளவுக்கு தந்திரம் போதுமானது. ஓகேவா? இந்த கதையிலேருந்து இப்போ நான் 2 கேள்வி கேட்க போகிறேன். அந்த கேள்விக்கு யார் சரியாக பதில் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாமா? ஓகே, காட்டுக்கே ராஜா யாரு? ஆப்ஷன் கொடுக்கவா? புலி, கரடி, சிங்கம். சரியான பதில் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டாவது கேள்வி கேட்கவா? சிங்கத்தை பார்க்க வராம சுத்திட்டு இருந்த நரிய யாரு புடிச்சு கொண்டு வந்து சிங்கத்துக்கிட்ட விட்டது? ஆப்ஷன்ஸ் கொடுக்கவா? குதிரை, ஓநாய், முயல். சரியான பதில் என்னன்னு கண்டுபிடிச்சி மறக்காம இந்த 2 கேள்விக்கும் பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு யாருக்கெல்லாம் கதை பிடிக்குமோ அதான் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.